பிரியமானவர்களே, மறுரூபத்தின் ஆற்றல் நமக்குள்ள இருந்தா எப்பயுமா நமக்குள்ள அது இருந்துட்டே இருக்கும். நடந்தா, உட்கார்ந்தா, எந்திரிச்சா, பஸ்ல போனா, ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே. இப்பமே நீங்களை செக் பண்ணிக்கலாம். நீங்க தூங்கும் போது கூட, புரண்டு படுக்கும் போது கூட, ஏசப்பா ஏசப்பா நான் பரிசுத்தமானுமே, என் கூட இருக்கணாப்பா, அப்படி ஒரு சத்தம் இருக்கும். ஈவன் மத்தவங்ககிட்ட பேசிட்டே இருப்பீங்க, பேசிட்டு இருக்கும் போதே உள்ள ஒரு சத்தம் இருந்துட்டே இருக்கும், இயேசுவே இயேசுவே இயேசுவே. பஸ்ல போவீங்க, ட்ரெயின்ல போவீங்க, எங்க போனாலும் அப்படிப்பட்ட ஒரு சத்தம் ஒரு மனுஷனுக்குள்ள இல்லாட்டா சரீர மீட்பு அவனுக்குள்ள இன்னும் சரியா நடக்கலன்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனா இந்த மறுரூபங்கிறது எப்படின்னா, it's a total change, total change. அதாவது ஒரு ஃபுட்பால் கோட்டை ஒரு பாஸ்கெட் பால் கோட்டை மாத்துறதல்ல, ரைட்? ஒரு புலிய பிடிச்சி அதை ஓனாயா மாத்துறதில்ல. மறுரூபங்கிறது மெட்டமோர்போ மீன்ஸ் ஒரு கொடுமையான புலியை பிடிச்சு கொண்டு வந்து, காட்டுல இருக்க கொடுமையான புலியை பிடிச்சு கொண்டு வந்து அத சாந்தமான புறாவாகவே மாத்துறது. இன் the sense, அந்த புறாக்குள்ள நீங்க அலசி அலசி தேடி பார்த்தா புலியுடைய எந்த சுபாவம் இருக்காது. புலி பாயும், இது பறக்கும், இது கையினால் அடிக்கும், அது கால்னால் நடக்கும், இது கடிக்கும், அது கொத்தும். ரைட்? இன்னும் சம்பந்தமே இருக்காது. ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன் அவனுடைய வாழ்க்கையில கம்ப்ளீட்டா மாறி இருப்பான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியே காரியம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளை உண்டாக்கும் போது புதிய சிருஷ்டியாகவே உண்டாக்குறார்.